2 நாள் பயணமாக பிரதமர் மோடி தமிழகம் வரவுள்ள நிலையில் தூத்துக்குடி, திருச்சி மற்றும் அரியலூரில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அரசுமுறை பயணமாக மாலத்தீவு சென்றுள்ள பிரதமர் மோடி அங்கிருந்து தனி வானூர்தி மூலம் இன்றிரவு 8 மணி அளவில் தூத்துக்குடி வருகிறார். அங்கு 452 கோடி ரூபாய் செலவில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ள வானூர்தி நிலையத்தை அவர் திறந்து வைக்கிறார். தொடர்ந்து நடைபெறும் விழாவில் 4500 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற பணிகளை நாட்டுக்கு அர்ப்பணிக்கும் அவர் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்ட உள்ளார். பிரதமர் வருகையையொட்டி தூத்துக்குடி வானூர்தி நிலையம் பகுதியில் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு சுமார் 2000 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் மன்னார் வளைகுடா பகுதி முழுவதும் ட்ரோன் எனப்படும் வான்கலன்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது.
நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர் வருகையை முன்னிட்டு கடலோர எல்லையில் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக ஒரு ஏடிஎஸ்பி, ஒரு டிஎஸ்பி, 3 ஆய்வாளர்கள், 72 காவல் ஆளுநர்கள் மற்றும் 3 ரோந்து படைகள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளன.
தூத்துக்குடி நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு திருச்சி செல்லும் பிரதமர் மோடி அங்குள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் இன்றிரவு தங்க உள்ளார். இதனால் திருச்சி மாநகர் முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பிரதமர் தங்கும் விடுதியை சுற்றி 6 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் வானூர்தி நிலையத்தில் இருந்து தங்கும் விடுதிக்கு பிரதமரின் ஊர்திகள் அணிவகுத்து செல்வது போன்ற பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நாளை காலை உலங்கூர்தி மூலம் அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு செல்லும் பிரதமர் மோடி ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளான ஆடி திருவாதிரை விழாவில் பங்கேற்கிறார். பிரதமரின் இந்த பயணத்தின் போது அரசியல் தலைவர்கள் பலரும் அவரை சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.